Hi friends, welcome to MOBIZTECH channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ட்ரெயின் டிக்கெட் பாதிக்கு மேலே செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வரைக்கும் வச்சுருக்காங்க. அது யார் யார் யூஸ் பண்ணலாம், எப்படி யூஸ் பண்ணலாங்கிறத வாங்க பார்க்கலாம். இது வந்து ஸ்கூல் காலேஜ் படிக்கிற ஸ்டூடெண்ட்டுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். இது வந்து டேரெக்டாக ஆன்லைனில் பண்ணுறவங்களுக்கு கிடையாது. டேரெக்டாக டிக்கெட் கவுண்டர் போய் எடுத்தால் மட்டும்தான் இந்த சலுகையை அறிவிச்சிருக்காங்க கவர்மெண்ட்லேருந்து. இது எப்படி ரிசர்வேஷன் பண்ணலாம், என்னென்ன சலுகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜென்ரல் ஸ்டூடெண்ட்ஸ், அதாவது பொது மா பொதுப்பிரிவு மாணவர்களுக்கு வந்து செகண்ட் சிட்டிங் ஸ்லிப்பருக்கு வந்து அடிப்படை கட்டணத்துலேருந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தள்ளுபடி. அதாவது ஐநூறுரூவா இருந்துச்சுன்னா இரநூத்தம்பது ரூபா. அதேமாதிரி எஸ்சி எஸ்டி மாணவர்களுக்கு செகண்ட் சிட்டிங் ஸ்லிப்பருக்கு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ். அதே போல் ஐநூறுரூவா இருந்ததுன்னா நூற்றி இருபத்தஞ்சி ரூபா தான் டிக்கெட். அதேமாதிரி வந்து சீசன் டிக்கெட் எடுப்பாங்க. அவங்களுக்கு வந்து பெண்களுக்கு ஃபுல்லாக கிராஜுவேட் படிக்கிற வரையும் அவங்களுக்கு வந்து ஃப்ரீ. ஆண் மாணவர்கள் வந்து பன்னெண்டாவது படிக்கிறவங்களுக்கு ஃபுல்லாக ஃப்ரீ. மீதி எல்லாருக்கும் சிறப்பு சலுகை மட்டும் அறிவிச்சிருக்காங்க. இந்த தள்ளுபடி கட்டணம் வந்து super fast charges, reservation fees, ஜிஎஸ்டிக்கெல்லாம் இந்த சலுகை கிடையாது. அது இல்லாமல் மற்றபடி அனைத்திற்குமே இந்த சலுகை உண்டு. இந்த சலுகை வந்து பார்த்திங்கன்னா எப்படி வாங்குறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்பதிவு செய்யும், அதாவது சென்டருக்கு போய் ரயில்வே ஸ்டேஷன் போய் அங்கே போய் தான் வாங்கலாம். இதுக்கு உங்களோட ஐடி கார்டு மட்டும் எடுத்துகிட்டு போனால் போதும். அப்படி இல்லைன்னா காலேஜ் சர்டிஃபிகேட் எதுவும் எடுத்துகிட்டு போனால் போதும். அதுமாதிரி சீசன் டிக்கெட் வாங்குறவங்களுக்கு எதுவும் ஃபார்ம் ஃபில்லப் பண்ணி தர சொல்லுவாங்க. அப்புறம் வந்து உங்கள் கல்வி நிறுவனத்தில் கையொப்பம் மட்டும் எடுத்துகிட்டு வர மாதிரி இருக்கும் பிரின்ஸிபல்கிட்ட. அதேமாதிரி செகண்ட் சிட்டிங் ஸ்லிப்பரு ஏசி, அதாவது செகண்ட் சிட்டிங் ஸ்லிப்பருக்கு மட்டும்தான் இந்த சலுகை பொருந்தும், ஏசிக்கு பொருந்தாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து இலவசமாக குழந்தை எம்எஸ்டி பெண் மாணவர்களுக்கு முக்கியமாக அது இலவசமாக அறிவிக்கிறாங்க. அதுபோல் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் டூர் பேக்கேஜுக்கும் நிறையா பெனிஃபிட் அறிவிச்சிருக்காங்க. இதுபோல் தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க.